அரச ஊழியர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் ஊடாக அரச ஊழியர்களுக்கு வழங்கப்படவுள்ள சம்பள அதிகரிப்பு தொடர்பாக இந்த வீடியோ மூலமாக சிறு விளக்கத்தை தந்திருக்கின்றோம். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டுக்குரிய வரவு செலவு திட்டத்தின் மூலமான சம்பள அதிகரிப்பானது அரச ஊழியர்களுக்கு ஏப்ரல் மாதம் 10ஆம் திகதி சம்பளத்துடன் வழங்கப்படும் என கூறப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமான ஒரு சுற்று நிரூபம் ஒன்று மார்ச் மாதம் 28ஆம் திகதி அளவில் வெளியிடப்படும் என கூறப்பட்டிருக்கிறது. சுற்று நிரூபம் வருகின்ற போது உங்களுக்கு உங்களுடைய சம்பள அதிகரிப்பினை மிக தெளிவாக கணிக்கக்கூடியதாக அறியக்கூடியதாக இருக்கும். இங்கு கணிப்பிட்டு உங்களுக்கு கூறப்படுகின்ற விளக்கமானது அநேகமாக அதை அண்மித்த ஒரு சம்பளத்தை நீங்கள் பெறக்கூடியதாக இருக்கும் என்று நம்புகின்றோம். அந்த வகையில் நாங்கள் இன்றைய வீடியோவில் நாங்கள் அலுவலக உதவியாளர்கள், உங்களுக்கு தெரியும், அரசாங்க நிறுவனங்களில் ஆக கீழ்மட்டத்தில் இருக்கின்ற அலுவலக உதவியாளர்களுடைய சம்பளம் எவ்வாறு மாற்றம் அடைகின்றது என்பதை பார்ப்போம். ஆக புதிதாக நியமனம் பெற்று அரச அலுவலகங்களில் அலுவலக உதவியாளர் ஒருவராக இருக்கின்ற ஒருவர் அநேகமாக 24,000 ரூபா, 24,250 ரூபா அளவிலான ஒரு அடிப்படை சம்பளத்தை தற்போது பெறுபவராக காணப்படுவார். இவ்வாறான கீழ்மட்ட அலுவலர் ஒருவருடைய சம்பளத்தை, அடிப்படை சம்பளத்தை புதிய சம்பள மறுசீரமைப்பின் போது 40,000 ரூபாவாக அதிகரிக்க உள்ளதாக அரசாங்கம் தனது வரவு செலவு திட்டத்தில் கூறியிருக்கிறது. அதாவது 24,250 ரூபாய் அடிப்படை சம்பளம் பெறுகின்ற அலுவலக உதவியாளர் ஒருவர் 40,000 அடிப்படை சம்பளத்தை பெற்றுக்கொள்வார் என்று கூறப்பட்டிருக்கிறது. எனவே இங்கு அந்த அரச ஊழியர் 15,750 ரூபாய் சம்பள அதிகரிப்பொன்றை தனது அடிப்படை சம்பளத்தில் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக காணப்படும். இந்த 15,750 ரூபாவானது பின்வரும் அடிப்படையில் அவருடைய அடிப்படை சம்பளத்துடன் சேர்க்கப்படும்.
அதாவது உங்களுக்கு தெரியும், இந்த அரசாங்கத்தினுடைய சம்பள அதிகரிப்பு விவகாரங்கள் சமூக ஊடகங்களில் அல்லது அரச ஊடகங்களில் வெளிவந்த பொழுது வெறும் 975 ரூபாய் வரையான சம்பள அதிகரிப்பு தான் கிடைக்க இருக்கின்றது என்றவாறான கருத்துக்கள் கூறப்பட்டது. எனவேதான் நாங்கள் இந்த அதாவது 975 ரூபாய் சம்பந்தம் ஒன்று வருகின்ற ரிலேட் ஆகின்ற ஒரு பதவியை இங்கு எடுத்திருக்கின்றோம். அதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். அதாவது பாருங்கள், இந்த 15,750 ரூபாய் இந்த அதிகரிக்கப்பட்ட தொகையில் ஏற்கனவே அந்த ஊழியர் 7,500 ரூபாய் கொடுப்பனவு ஒன்றை பெற்றுக் கொண்டிருப்பார். அந்த கொடுப்பனவானது ஏப்ரல் மாத அளவில் அவருடைய அடிப்படை சம்பளத்துடன் சேர்க்கப்பட்டுவிடும். ரைட், 15,750 ரூபாவில் அடிப்படை சம்பளத்துடன் சேர்க்கப்படுகின்றது ஏற்கனவே அவர் பெற்று வந்த கொடுப்பன ஒன்று. அதனை கழிக்கின்ற போது மிகுதி தொகை 8,250 ரூபாய். 8,250 ரூபாய். மேலும் இந்த வரவு செலவு திட்டத்தின் ஊடாக ஒவ்வொரு அரச ஊழியர்களுக்கும், சகல அரச ஊழியர்களுக்கும் 5,000 ரூபாய் கொடுப்பன ஒன்றை வழங்குவதாக, அதாவது அடிப்படை சம்பளத்தில் 5,000 ரூபாய் அதிகரிக்க உள்ளதாக அரசாங்கம் கூறியது. அதனையும் நாங்கள் இந்த 15,750 ரூபாவில் கழித்து அடிப்படை சம்பளத்துடன் சேர்க்கப்படும் போது மிகுதி தொகை 3,250 ரூபாய். மிகுதி தொகை 3,250 ரூபாய். நான் ஏற்கனவே விளக்கம் அளித்தது போன்று இந்த 3,250 ரூபாய் முழுவதும் இந்த ஆண்டு, அதாவது 2025 ஏப்ரல் மாதம் முதலாம் 10ஆம் தேதி வழங்குகின்ற சம்பளத்துடன் சேர்க்கப்பட மாட்டாது. அதனை நாங்கள் இங்கு பார்க்கலாம். அதாவது 3,250 ரூபாவில் 30% பகுதி 2025ஆம் ஆண்டிலும், மேலும் 35% 2026ஆம் ஆண்டிலும், மிகுதி தொகை, அதாவது மிகுதி 35% 2027ஆம் ஆண்டு வரையும் அதிகரிக்கப்படும். எனவேதான் இந்த 3,250 ரூபாவில் 30% 975 ரூபாய். இதுதான் இந்த ஊடகங்களில் கதைக்கப்பட்ட 975 ரூபாய் என்ற தொகை. ஆனால் இது அரச அலுவலகங்களில் கீழ்மட்டத்தில் இருக்கின்ற கீழ் அலுவலக உதவியாளர்களுக்குரிய சம்பளம். இதே ஆசிரியர் தரம் 1, 2 ஆசிரியர் தரங்கள் பார்க்கின்ற போது இந்த தொகைகள் மிக அதிகம். இந்த 975 ரூபாய் அல்ல, இதைவிட பல மடங்கு அதிகரித்த தொகை ஒன்று உங்களுடைய அடிப்படை சம்பளத்துடன் சேர்க்கப்படும். இதுவே இந்த ஊழியருடைய அடிப்படை சம்பளம்.
இந்த அடிப்படை சம்பளத்துடன் மேலும் ஒரு தொகை, அதாவது ஏற்கனவே கொடுப்பனமாக பெற்று வருகின்ற 17,800 ரூபாய் இந்த ஊழியருக்கு அவ்வாறு வழங்கப்படும். அவற்றை வழங்கும் போது மொத்த கொடுப்பனவு, மொத்த சம்பளம் 55,525 ரூபாய். அதில் உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு அரச ஊழியருக்கும் 8% அவருடைய அடிப்படை சம்பளத்தில் 8% WNOP கழிக்கப்படும். அந்த வகையில் இந்த ஊழியருடைய அடிப்படை சம்பளமான, அதாவது அவருடைய அடிப்படை சம்பளம் இந்த தொகை வரைக்கும் இந்த அளவு, அதாவது உங்களுக்கு நான் அதை வேறாக காட்டுகின்றேன். இது அவருடைய அடிப்படை சம்பள அளவு. இது அதாவது அந்த அடிப்படை சம்பள தொகை 37,725 ரூபாய். அதுக்கு 4% பார்க்கின்ற போது 100க்கு 8% பார்க்கின்ற போது 3018 ரூபாய். அதை கழிக்கப்படும் போது மிகுதி 52,507 ரூபாய். இந்த 52,507 ரூபாய் அவருக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய சம்பளமாக இது காணப்படும். இது ஒரு அலுவலக உதவியாளருடைய சம்பளம் எவ்வாறு 2025 பாதீட்டின் மூலமாக மாற்றம் அடைகின்றது என்பதை நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். இனி ஆசிரியர்கள் ஒவ்வொருவரும் கூட நீங்கள் இதனை தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். எப்படியோ, அதாவது தொகைகள் எவ்வாறு அமைந்தாலும் நீங்கள் தற்போது கொடுப்பனமாக உங்களுக்கு வழங்கப்பட்டு வருகின்ற 7,500 ரூபாய், ஒரு 5,000 இன்னும் ஒரு 2,500, ரெண்டும் சேர்த்துத்தான் அந்த 7,500 ரூபாய். அந்த 7,500 ரூபாவானது உங்களுக்கு வழங்கப்பட இருக்கின்ற அந்த அதிகரிப்பு தொகையிலிருந்து நீக்கப்பட்டு அடிப்படை சம்பளத்துடன் சேர்க்கப்படும். அத்தோடு உங்களுக்கு 5,000 ரூபாய் ஒரு அதிகரிப்பை தருவதாக அரசாங்கம் கூறியிருந்தது. அந்த தொகையும் உங்களுடைய அடிப்படை சம்பளத்துக்குள் சேர்க்கப்படும். இங்கு நீங்கள் தெளிவாக உணர வேண்டிய இன்னும் ஒரு விடயம், WNOP என்று சொல்லுகின்ற விதவைகள், அனாதைகள் அந்த நிதியத்துக்குரிய கொடுப்பனவு 8% அடிப்படை சம்பளத்தில் கணிக்கப்பட்டது. அடிப்படை சம்பளத்தில் தான் 8% கணிக்கப்படுவது. 2025 april மாதம் 10ஆம் தேதி சம்பளத்தில் கணிசமான பேசிக் சேலரி, அதாவது அடிப்படை சம்பளம் வந்து சகல ஊழியர்களுக்கும் அதிகரிக்க போகுது. எனவே 8% அடிப்படை சம்பளத்தில் கணிக்கப்படும் போது WNOP கொடுப்பனவானது நீங்கள் முன்பை விட அதிகரித்த ஒரு தொகையை செலுத்துவீர்கள் என்பதை நீங்கள் தெளிவாக உணர வேண்டும். காரணம், உங்களுடைய அடிப்படை சம்பளம் அதிகரிக்கிறது. ஓகே, ஓரளவு தெளிவு பெற்றிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். பார்ப்போம். சுற்று நிரூபம் வரும்போது உங்களுக்கு சம்பந்தமாக மேலும் தெளிவு ஏற்படும். நன்றி.